நல்லூரில் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் புதிய நிலையம் தவிசாளர் மயூரன் அறிவிப்பு. வாகன இறக்குமதியில் கிடைத்த வருமானம் அரசாங்க தரப்பு வெளியிட்ட தகவல். நாமலை கொலை செய்ய நினைத்த அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் அம்பலமான தகவல். வடக்கில் காணி அபகரிப்பு சதி, அரசுக்கு தொடர் அழுத்தம் கொடுக்கும் Sumanthiran. பிள்ளையான் கட்சிக்கு அனுர தரப்பு ஆதரவு, ஆவேசத்தில் சாணக்கியன். ஜூன் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ள திட்டம். இஸ்ரேலுக்கு பறந்த ஈரானின் பகிரங்க எச்சரிக்கை. தென்னிந்திய தொலைக்காட்சி துறையை சோகத்தில் ஆழ்த்திய ஸ்ரீராமின் மறைவு. நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் நிலவி வரும் திண்ம கழிவகற்றல் பிரச்சினைக்கு தீர்வு காணும் முகமாக விரைவில் கரைமுனங்கு இந்து மயானத்திற்கு அருகில் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையம் அமைக்கப்படும் என்று நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் தெரிவித்துள்ளார். நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் மிக நீண்ட காலமாக செய்யப்பட்டு வந்த திண்ம கழிவகற்றல் பொறிமுறைக்கு பொருத்தமான இடம் இல்லாத காரணத்தால் தற்போது சிக்கலான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர் மற்றும் நல்லூர் பிரதேச செயலாளரின் முயற்சியால் இதற்கான அனுமதி தற்போது கிடைக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் அதற்கான அமைவிடத்தில் தற்போது வேலைகள் உள்ளதன் காரணமாக அது இன்னும் முடிவடைய 2-3 மாதங்கள் தேவைப்படுகின்றது. தற்சமயம் திண்ம கழிவகற்றல் தரம் பிரிக்கும் பகுதி தற்சமயம் இல்லாத காரணத்தால் மிகப்பெரிய சிரமத்துக்குள்ளாகியுள்ளோம். இந்த விடயத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு தேவை. திண்ம கழிவுகளை தரம் பிரித்து தரும் பட்சத்தில் அதனை அகற்றுவதற்கான வசதிகள் இலகுவாக இருக்கும். ஓரிரு வாரங்கள் பெரிய சவாலை எதிர்நோக்கியுள்ளோம். சில வாரங்களில் முழுமையான வினைத்திறனான திண்ம கழிவகற்றலை கொண்டு செல்வோம் என்பதை உறுதியுடன் கூறுகின்றோம். இதற்கான மாற்றிடமாக நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட காரைமுனங்கு இந்து மயானத்துக்கு அருகில் திண்ம கழிவகற்றல் இடம் ஒன்றை அமைத்து எங்களுக்கு வரவேண்டிய நிதி பங்களிப்புடன் முழுமையான வேலை திட்டங்கள் நடக்கின்றது. அந்த இடத்தில் அதனை திறம்பட செய்வோம் என்று எதிர்பார்க்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
நல்லூர் பிரதேச சபை தொகுதிக்குட்பட்ட அனைத்து மக்களுக்கும் அன்பான ஒரு வேண்டுகோள். மிக நீண்ட காலமாக எங்களால் செயல்படுத்தி வந்த திண்ம கழிவகற்றல் தற்சமயம் ஒரு சிக்கலான விடயத்துக்குள் முகம் கொடுத்துள்ளோம். என்னவென்றால், நாங்கள் திண்ம கழிவகற்றலை எடுத்து அந்த பொறிமுறையை செய்வதற்கான எங்களுக்கு பொருத்தமான இடம் இதுவரை காலமும் எங்களுக்கு அமையாத காரணத்தினால் நான் மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு முகம் கொடுத்துள்ளோம். தற்சமயம் அதுக்கான ஒரு தீர்வாக முதலாக எங்களிடம் சுற்றுச்சூழல் அதிகார சபையினால் எங்களுக்கு அதுக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் அதுக்கான அமைவிடம் தற்சமயம் வேலை பளுக்கள் வேலை நிமித்தம் உள்ளதனால் அது இன்னும் முடிவடைவதற்கு இன்னும் 2-3 மாதங்கள் தேவைப்படுவதால் தற்சமயம் நாங்கள் திண்ம கழிவுகளை உங்களிடமிருந்து பெற்று அதுக்கான தரம் பிரித்தல் பகுதி எங்களிடம் தற்சமயம் இல்லாத காரணத்தினால் நாம் மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளோம். ஆகையால் மக்களே, இதில் ஒரு விழிப்புணர்வு உங்களுக்குடன் கண்டிப்பாக தேவை. இந்த திண்ம கழிவுகளை நீங்கள் எங்களுக்கு தரம் பிரித்து தரும் பட்சத்தில் அதை நாங்கள் அதை டிப்போஸ் பண்ணுறக்கூடிய இடம் வசதிகள் எங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆகையால் உங்கள் ஒவ்வொரு கையில் தான் எங்கள் பிரதேசத்தின் அழகும் தூய்மையும் உள்ளது. ஆகையால் இதில் நீங்கள் ஒரு எங்களுக்கு எங்களோட முழு ஒத்துழைப்பையும் தருமாறு நான் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆண்டு தொடக்கத்தில் இறக்குமதிகள் மீண்டும் தொடங்கியதிலிருந்து வாகன இறக்குமதி மாத்திரம் ரூபாய் 165 பில்லியன் வருவாயை ஈட்டியுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. Colombo இல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய சுங்க மேலதிக பணிப்பாளர் சீவலி அருகொட இந்த ஆண்டு வருவாய் இலக்கான ரூபாய் 2115 பில்லியனை தாண்டி செல்லும் பாதையில் திணைக்களம் இருப்பதை குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டில் எங்கள் இலக்கு ரூபாய் 1533 பில்லியனாக இருந்தது. அதனை ரூபாய் 1535 பில்லியனுடன் முடித்தோம். இந்த ஆண்டு ஜூன் நடுப்பகுதியில் நாங்கள் ஏற்கனவே ரூபாய் 900 பில்லியனுக்கும் அதிகமான வருவாயை ஈட்டியுள்ளோம் என்று அவர் கூறியுள்ளார். இதன்படி அரசாங்கம் பிப்ரவரி 1, 2025 முதல் மோட்டார் வாகன இறக்குமதியை அனுமதித்ததிலிருந்து சுமார் 14,000 வாகனங்கள் கொண்டுவரப்பட்டு ரூபாய் 165 பில்லியனை வருவாய் ஈட்டியதாக அறுபட சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இந்த எண்ணிக்கை ஆண்டு இறுதிக்குள் ரூபாய் 450 பில்லியனை எட்டும் என எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒரு காலத்தில் தனது அப்பாவை கொலை செய்த நாமல் Rajapaksa வை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். எனது அப்பாவை கொலை செய்த நாமல் Rajapaksa வை நான் கொலை செய்ய வேண்டும் என ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். என்று போய் அழகாக கதைத்தேன். அந்த அளவு பகை எனது இதயத்தில் இருந்தது. நான் சிறு வயதாக இருந்த போது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல என்று கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுபவர்கள் என கூறினார். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை, சிங்களம் புரியாது, அவர்களுடன் பழகியதும் இல்லை. அதனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழர்கள் எல்லோரும் புலிகள் என கூறியிருந்தார்கள். இப்போது இது அத்தனை முழுமையாக மாற்றியுள்ளோம் என்றார். வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் குறித்து அரசின் முடிவை அறிவிப்பதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ.சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். வடக்கில் 5940 ஏக்கர் காணிகளுக்கான தமது உயித்தை நிரூபிக்குமாறு காணி நிர்ணய சட்டத்தின் 4ஆம் பிரிவின் 28/3/2025 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியின் பிரகாரம் காணி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இம்மாதம் 28ஆம் தேதியுடன் முடிவடைகின்றது. ஆனால் 2 வாரங்கள் கடந்தும் இவ்வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாததன் காரணமாக அது குறித்து கடந்த 12ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்தேன். கடந்த செவ்வாய் அன்று இவ்வழக்கு ஆதரிப்பதற்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அமைச்சரவையின் அறிவுறுத்தல் பெறுவதற்கு சட்டம் அதிபர் இன்று வரை கால அவகாசம் கோரியிருந்தார். இது மேற்படி வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காலக்கெடு முடிவதற்கு ஒரு நாள் அவகாசம் மாத்திரமே கொண்டிருக்கின்றது. அவ்வாறெனில் இவ்வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் தாம் தீர்மானித்திருப்பதாக கூறியதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். வாகரை பிரதேச சபையின் கட்டுப்பாட்டை பெறுவதற்கு பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு தேசிய மக்கள் சக்தி உதவியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அதில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் வேட்பாளரை ஆதரித்து தமிழரசு கட்சி வேட்பாளரை தோற்கடித்து தலைவர் பதவியை பெற உதவியதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த செயற்பாட்டின் மூலம் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த ஒரு நிலையான கொள்கைகளும் இல்லை என்பது தெளிவாகியுள்ளதாகவும் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதேவேளை களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கான தேசிய மக்கள் சக்தி பிள்ளையானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்ததாக அண்மையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்விலும் சாணக்கியன் அம்பலப்படுத்தியிருந்தார். நாட்டில் வீதி விபத்துகளினால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க ஹபுகொட தெரிவித்துள்ளார். அரசு தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் மாத்திரம் சுமார் 2000 பேர் வீதி விபத்துகளால் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் 7152 பேர் காயமடைந்துள்ளனர். முறையற்ற விதத்தில் வாகனம் செலுத்துதல் உள்ளிட்ட செயல்பாடுகளினால் வீதி விபத்துகள் ஏற்படுகின்றன. கடந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரையில் வீதி விபத்துகளினால் 1133 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் அவசியமற்ற மேலதிக உதிரி பாகங்களை நீக்குவது எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான போரில் குறைந்த அளவிலான பலத்தையே செலுத்தியிருப்பதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் என்பது தற்போது அதிக உச்சத்தை எட்டியுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் ட்ரூ பிரீமிஸ் 3 என்ற பெயரில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஈரானும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றது. இது தொடர்பாக மோசன் ரைஸ் கூறுகையில், இஸ்ரேலுடனான போரில் ஈரானின் ராணுவ திறனில் 30% மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. மோதலில் ஈரானின் மொத்த திறனில் வெறும் 5% மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. எங்களின் அனைத்து ஆயுதங்களையும் நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை. கடற்படை எங்களின் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் திறன்களை கூட நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை. இதேவேளை தேவைப்பட்டால் ராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த ஈரான் தயாராக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்கர்கள் பேச்சுவார்த்தைக்கு தீவிரமாக அழைப்பு விடுக்கும் செய்திகளை பலமுறை அனுப்பி வருகின்றனர். ஆனால் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு போர் நிற்காதவரை ராஜதந்திர மற்றும் உரையாடலுக்கு இடமில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியுள்ளோம். இஸ்ரேலுக்கு எதிரான நமது எதிர்வினைக்கு பிறகு இதுபோன்ற நாடுகள் ஆக்கிரமிப்பிலிருந்து தங்களை தூர விலக்கிக் கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன் என்று கூறியுள்ளார். ஐபிசி தமிழின் தென்னிந்திய கலையகத்தின் பணிப்பாளரும் விஜய் டிவியின் முன்னாள் நிறைவேற்று பணிப்பாளருமான KS Sriram இயற்கை எய்தியுள்ளார். இன்று காலை மாரடைப்பு காரணமாக காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் இறைவனடி சேர்ந்துள்ளார். ஸ்ரீராம் கடைசியாக கலைஞர் டிவி நெட்வொர்க்கில் வணிக ஆலோசகராக பணியாற்றியதுடன் அவர் ஒரு பக்தி அலைவரிசையை தொடங்கவும் திட்டமிட்டிருந்தார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. 16 ஆண்டுகளாக விஜய் டிவியில் பணியாற்றிய ஸ்ரீராம் உள்ளடக்கம் மற்றும் வருமான உத்தியை வழிநடத்தினார். அத்துடன் இந்து மதம், பஜனைகள் மற்றும் மத சொற்பொழிவுகள் மையமாக கொண்ட நிகழ்ச்சிகள் மூலம் இந்திய கலாச்சாரம் மற்றும் மரபுகளை மேம்படுத்தும் நோக்கத்துடன் செயற்பட்டு வரும் ஸ்ரீ சங்கரா டிவியின் நிர்வாக இயக்குநராகவும் கே.எஸ். ஸ்ரீராம் பணியாற்றினார். ஸ்ரீராம் அவரது மனைவி மற்றும் மகனுடன் வாழ்ந்து வந்த நிலையில் இன்று இவ்வுலகை விட்டு நீங்கியுள்ளார். கே. ஸ்ரீராமின் திடீர் மறைவை தொடர்ந்து தென்னிந்திய ஊடகங்கள் மற்றும் ஒலிபரப்பு துறையினர் ஆழ்ந்த அதிர்ச்சியிலும் துக்கத்திலும் ஆழ்ந்துள்ளனர்.